மனிதர்களின் மரணம் என்பது மனிதனால் கற்பனை செய்ய முடியாத உண்மை. ஒரு மனிதன் எவ்வாறு இறக்கின்றான்? அவர் இறக்கும் போது என்ன நடக்கும்? மரணத்திற்கு பிறகு என்ன நடக்கும் என்பது யாருக்கும் தெரியாது. ஒரு மனிதன் இறக்கும் போது அவரது உடலுக்கும் ஆன்மாக்கும் இடையே போராட்டம் நடக்கும் என்று கருட புராணத்தில் விளக்கப்பட்டுள்ளது. ஆனால் சில நேரங்களில் ஆன்மா உடலை விட்டு அவ்வளவு சுலபமா வெளியே வர முடியாது. ஆன்மா உடலை விட்டு வெளியேறும் போது அது உடலில் ஏதோ ஒரு வழியாக வெளியேறலாம். ஒட்டுமொத்தமாக உயிர் பிரிவது என்பது ஆன்மா மூலாதார சக்கரத்தில் இருந்து வெளியேறுகின்றது என்றும், அதனால் ஆன்மா மீண்டும் உள்ளே நுழைவதை தடுக்க இறந்தவர்களின் கால் கட்டை விரல்கள் கட்டப்படுகின்றன. சில நேரங்களில் ஆன்மா கண்கள், மூக்கு, வாய் வழியாக வெளியேறுகிறது. உடல் மிகவும் பலவீனமாக இருந்தாலும், ஒரு நபர் மரண படுக்கையில் இருந்தாலும் ஆன்மா உடலை விட்டு வெளியேற சிரமப்படும். அதே போல பலரும் பல நாட்கள் படுக்கையில் கிடந்தாலும் முடிக்கப்படாத வேலைகள் எஞ்சி இருப்பதாக ஆன்மா உணரும் போது உடலை விட்டு உயிர் பிரியாது. கருட புராணத்தின் படி இறப்பு என்பது ஒரு உயிர் இந்த உலகத்தில் பிறந்த நோக்கு முடிந்த பின்னர் ஆன்மா அந்த உடலில் இருந்து வெளியேறுவதை குறிக்கின்றது. ஆன்மா பிரிந்த பிறகும், அதாவது ஒரு மனிதன் இறந்த பிறகும் பல நாட்கள் இறந்தவரை சுற்றி கொண்டிருக்கும். இதனால் பல நாட்கள் காரியம் செய்து உரிய மந்திரங்கள் கூறி ஆன்மா அலையாமல் இருக்க விக்ரு லோகத்திற்கு செல்ல காரியங்களும் செய்யப்படுகின்றன. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தா உங்கள் கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.